வணக்கம் நேயர்களே. இன்று பொதுத் தேர்தல் முடிந்துவிட்டது. என்ன, ஒவ்வொரு கட்சியும் தங்கள் பலத்தை அதிகப்படுத்தியும் குறைத்து ஒரு சிலர் விமர்சகர்கள், அரசியல் ஆய்வாளர்கள் என்ற பெயரில் சென்னையில் அமர்ந்து கொண்டு அவரவர் மன ஆசைக்கு மன வக்கரத்துக்கு ஏற்பபடி பேசி கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா அவர்களுக்கு பாஜக உயர்த்த நினைத்தால் அவர்களுடைய வாக்கை உயர்த்தி பேசுவது. ஏன்னா அதிமுகவை அதிமுகவை இப்போ இந்த காலகட்டத்தில் எல்லாரும் மட்டம் தட்டி தான் பேசிகிட்டு இருக்கீங்க. ஏன்னா அதே மாதிரி திமுகவை உயர்த்தணும்னா உயர்த்துறது, இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி நடந்துகிட்டு இருக்கீங்க. ஆனால் உண்மையில் உண்மையில் களம் என்னவாக இருக்கிறது? பாஜக நீங்கள் ஆகோ ஓகோன்னு அள்ளி வீசுறீங்க. பாஜக வளர்றதுக்கு எதிரி அல்ல நான். ஆனால் களத்தின் உண்மை என்ன என்பதை நுட்பமாக அறிந்தவன், அறியக்கூடியவன். ஏன்னா அந்த சும்மா ஏன்னா ஸ்ரீராமுக்கும் பாண்டேவுக்கும் எல்லாம் அந்த ஆற்றலும் அறிவாற்றலும் கிடையாது. ஏன்னா நான் இப்போ சொல்கிறேன், இதுதான் பலம். இதை நம்பலைன்னா எதிர்காலத்தில் நீங்கள் ஏமாந்து போவீங்க, அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. பாஜகவின் உண்மையான பலம் அப்போ என்ன தமிழ்நாட்டில்? நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள். பாஜகவின் பலம் என்பது வாங்கும் வாக்கை வைத்து கொண்டு நாங்கள் பதினோரு சதம் என்று, அதை பெரும்பாலும் கிராமம் அங்கிட்டு இங்கிட்டு இருக்கிற நகர சிறுநகரங்கள் இருக்கிற பாஜக காரனே நம்ப மாட்டான். அவனுக்கே தெரியும் நம்ம கட்சி எங்கடா அவ்வளவு பெருசாக இருக்குன்னு அவங்களுக்கு தெரியும். ஆனால் மெட்ராஸில் டிவியில் உட்காந்து உருட்டுற அரசியல் மேதாவிகள் தான் ப பதினோரு சதம் பாஜக கட்சி வளர்ந்து விட்டது என்ன. அப்போ என்ன, காங்கிரஸும் பத்து சதமாக அவங்க வாங்கின ஓட்டு அப்படித்தானே வாங்கியிருக்காங்க. காங்கிரஸ் எவ்வளவு இருக்குது தமிழ்நாட்டில்? மூணு சதம் தான். அதை தாண்டறதுக்கு வழியே இல்லை காங்கிரஸுக்கு. காங்கிரஸின் உண்மையான பலம் என்ன? மூன்று சதம்தான். அது எந்த விதத்திலும் வளர்ச்சி என்பது காண முடியாத ஒரு இயக்கமாக மாறிப்போனது. ஆனால் பாஜக வளரும் வாய்ப்புள்ள ஒரு இயக்கம் மெல்ல மெல்ல வளர்ந்து கொண்டிருக்கிறது. அதை நான் மறுக்கவில்லை. ஏன்னா கா ஆய்வாளன்னா நான் எதையுமே துல்லியமாக கரெக்டாக கணிச்சிக்கக்கூடியவன். அதாவது முருகன் பீரியடில் தான் வானதி வரைக்கும், வானதியாக இவங்க தமிழிசை வரைக்கும் கட்சி வளரலை. முருகன் வந்த பிறகு அப்படியே அந்த வளர்ச்சிங்கிறது அந்த வேல் யாத்திரை அது இதுன்னு கொஞ்சம் அதை அட்டெம்ப்ட் ஆகி அப்படி ஒரு ஒரு பெர்சன்ட்டை நகர்த்தினார் அவர். ஆக அதனால தான் இப்போ நான் ஒன்றரை வருஷம் முன்னாடி ஆய்வு எடுக்கிறப்ப நீங்கள் நினைக்கலாம், நான் அன்னைக்கே சொல்லியிருக்கேன். என்னது, ஒன்றரை வருஷம் முன்னாடி முதன் முதலாக பாஜகவுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஓட்டு போட பதினாலரை சதம் பேர் ரெடியாக இருக்கிறார்கள்னு என்னைக்கு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு பெரிய பெரிய என்ன அந்த சாணக்கியா டிவியில் தான் பேட்டி கொடுத்துருந்தேன். அப்போவே கேள்வி நெறியாளர் கேட்குறா, அப்போ பாஜக பதினாலரை வளர்ந்துருச்சான்னு கேட்டப்ப தெளிவாக சொன்னேன், கட்சி வாக்கையும் நடு அதாவது மோடியை நோக்கி நகரும் நடுநிலை வாக்கையும் இணைத்து தவறாக கொள்ளாதீர்கள். இன்றளவில் கட்சி பலம் என்பது நான்கு சதம் தான், கூடினா நாலரை சதம், நாலு தான். ஆனால் மீதி பத்து சதம் எங்கிருந்து வருகிறது என்றால், மோடி பிரதமராக வேண்டும் என்ற சிந்தனையில் நடுநிலையாளர் பெரும்பகுதியும் சிறிய அளவில் திமுக மிதவாத ஆதரவாளரும் கூட அதிமுகவின் மிதவாத ஆதரவாளரும் சிறிய அளவில் வருகிறார்கள். இதனால்தான் அவர் அந்த கட்சிக்கு வாக்கு பத்து பதினாலு புள்ளி ஐந்து காமிக்குதுன்னு அன்னைக்கே சொன்னேன். புரியுதா? நான் சொன்ன அன்னைக்கே அதை பிரித்து தெளிவாக சொல்லிட்டேன். நான் அன்று ஆய்வு செய்த சமயம் அண்ணாமலை அப்போ தான் ரெண்டு மாதம் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். அவர் அப்போ தான் நுழையிறாரு. ஆக அப்போவே வந்து ஒரு சின்ன எழுச்சியை பெற்று அந்த நாலு சதவீதத்தை தொட்டிருந்தது கட்சி. அதுதான் உண்மை. ஆ இவர் வந்த பிறகு இப்போ ஒரு ஒன் ஆர் டூ. ஆனால் இவர் வந்த பிறகு, அண்ணாமலை வந்த பிறகு அந்த கட்சி வளர்ந்துருக்கு. வளர்ந்துருக்குன்னா ஒரே அடியாலாம் ஏறி போயிடல, ஆறு சதத்துக்குள்ள தான். அப்போ அண்ணாமலையின் வருகை என்பது ஒரு இரண்டு சத இரண்டு சதங்கிறது தமிழக வாக்காளர்கள் எண்ணி பாருங்கள் எத்தனை லட்சம் வரும். இரண்டு சதம்தான். அந்த இரண்டு சதம்ங்கிறது யாரால் வந்திருக்குன்னா அண்ணாமலையால் தான் வந்திருக்கிறது. நிச்சயம் அண்ணாமலையால் அந்த கட்சிக்கு ஒரு புத்துணர்வு ஏற்பட்டது, நூறு சதம் உண்மை. அந்த இரண்டு சதமும் இன்று பாஜக ஆதரவாளராக இருப்பதை விட அண்ணாமலை ஆதரவாளர்கள் தான் கட்சிக்குள் இருக்கிறார்கள். அது ஒரு முக்கிய விஷயம். எப்பயுமே அது வரைக்கும் சித்தாந்தத்தில் வளர்ந்து வந்தவங்க சித்தாந்த ஆதரவாளர் தான் அந்த நாலு பெர்சன்ட்டு. ஆனால் இப்போ இந்த அடிஷனலாக இருக்கிற ரெண்டு இந்த வளர்ச்சி, இந்த ஒன்றரை வருஷத்துக்குள்ளே இந்த வளர்ச்சி இரண்டு சதம், அது வந்து சித்தாந்த அடிப்படையிலான ஆதரவாளர்கள், சாரி அண்ணாமலை என்ற தனிநபருக்கான ஆதரவாளர்களாக தான் உள்ளே வந்திருக்காங்க. ஆக ஒட்டு மொத்தமாக இன்றைக்கி ஒரு ஆறு சதவீதத்துக்குள்ளே ஒட்டி நிற்கிது. இதுதான் உண்மையான பாஜகவின் பலம். இதை நீங்கள், ஏன்னா அதுக்கு தான் அந்த உதாரணத்தை சொல்கிறேன். காங்கிரஸ் வாங்கின ஒம்பது சதவீதம் அவங்க கட்சி பலமா? அதே மாதிரி இன்னொரு கிராஸ் செக் நீங்கள் பண்ணிக்கோங்க. நான் ஒன்றரை வருஷம் முன்னாடியே சொல்லிட்டேன், பதினாலரை சதம் பாஜகவுக்கு ஓட்டு வருதுன்னு. ஆக இப்போ நீங்கள் இந்த பதினொன்று பிறகு எப்படின்னு கேட்பீங்க. இது வந்து சீட் நின்ன சீட் அடிப்படையில் அந்த கூட்டணி பெற்ற வாக்குகள், அதையும் பிரித்தே உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா இந்த ஐந்தரை முதல் ஆறுக்குள்ள பாஜகவின் கட்சி பலம் இருக்கிறது. பாமக ஒரு மூணு சதவா மூன்றரை சதத்தை கூட கொண்டு வந்ததுன்னு வைங்க. ஏன்னா அப்போ பார்த்துக்கங்க எவ்வளவு, ஒம்பது சதம் ஏறக்குறைய. பிற கட்சிகளாலலாம் ஒன்றும் எந்த சத வாக்கும் கிடையாது, சும்மா லெட்டர் பேட் கட்சி தான் மற்ற எல்லாம். இவர்களால் யாரால் நம்ம ஓபிஎஸ் டிடிவி இவர்களால் ஒரு ஒரு சதத்திலேருந்து ஒன்றரை சதம், ஆமாம் தென்பகுதி வாக்குகளை கணக்கெடுத்தால், ஆமாம் நான் அஞ்சாறு தொகுதியில் தானே அது ரியாக்ட் ஆகிருக்கு, ஒரு சதம் வாக்கு இருக்கும். ஆக எல்லாம் சேர்த்தா பத்து சத வாக்கு தான் கட்சி பல அடிப்படையிலான வாக்குகள் இந்த கூட்டணி பெற்றதில். அப்போ மீதி எட்டு சதவீதம் யாருக்காக வந்திருக்கிறது? மோடி என்ற அந்த பிம்பத்திற்காக, அவர் பிரதமராக வேண்டும் என்ற எண்ணத்திற்காக வந்த வாக்குகள். இதிலும் கூட அந்த மோடி என்ற பிம்பத்திற்காக இன்னும் ரெண்டு மூணு சதம் வந்திருக்கணும். அது வராமல் எங்கே போயிடுச்சுன்னா, குறிப்பாக அதிமுக ஒரு இடத்துல கடும் போட்டி, உதாரணத்துக்கு ஒரு தொகுதி சேலமோ கள்ளக்குறிச்சியோ, அங்கு கடும் போட்டியை அதிமுக ஏற்படுத்தும் பொழுது மோடி வர வேண்டும் என்ற சிந்தனை கொண்டவர்கள் திமுக வரக்கூடாது என்ற நோக்கத்தில் அந்த மாதிரி இடத்துல அதிமுக போட்டிருக்காங்க. நீங்கள் அந்த ஓட்டை செக் பண்ணுங்கள். அங்கே வந்து கள்ளக்குறிச்சியில் தலைகீழாக வாங்கியிருக்கும் பாஜக கூட்டணி. சேலத்தை பாருங்கள், சேலத்தில் உண்மையிலேயே பாஜக பாமக பலம் அதுவா? இல்லை, அதிகம். ஆனால் எப்படி குறைந்து? இதுதான் திமுகவை தோற்கடிக்கணும், அதிமுகவோட வரட்டும். ஏன்னா திமுக தான் பாஜகவின் நேரடி எதிரி என்பதால் இன்னும் இரண்டு மூன்று சதவீத மோடி ஆதரவு வாக்கு நிலையில் கூட இந்த மாதிரி தொகுதியில் அதிமுக பெற்றிருக்கிறது. ஆனால் அனைத்து தொகுதியிலும் பிஜேபி வலுவான போட்டியை கட்டமைத்து இருந்தால் என்ன நடந்திருக்கும்னா இன்னொரு மூணு நாலு, அதாவது ஏறக்குறைய இருபது இருபத்தி ஒன்று வரைக்கும் கூட போயிருக்கும் வாய்ப்பு உண்டு. ஆனால் அதை கட்சி வாக்காக எடுத்து குழப்பிக் கொள்ளாதீர்கள். ஏன்னா கட்சி வாக்குங்கிறது ஆறு சதத்திற்கு உள்ளாக தான். இதுதான் பாஜகவின் சரியான பலம். ஆக இதையெல்லாம் கணக்கீடு செய்ய தெரியாமல் சென்னையில் உட்காந்துக்கிட்டு அள்ளி வீசிட்டு இருக்காங்க. இன்னும் இதை விட ஒரு விஷயம் இருக்கிறது, என்ன தெரியுமா? நிறைய பேர் க சீமான் சவால் விட்டார் இல்லையா, க பலம் யார் கட்சி பலம்னு இப்போ கம்பேர் பண்ணிட முடியும். யார் பெரிய கட்சி? உண்மையிலே தமிழகத்தின் மூன்றாவது, இப்போ இப்போ மாறு தட்டிக்கிறாங்க, நாங்கள் தான் மூணாவது கட்சின்னு. அது உண்மையா? அரித்மெட்டிக் பேசலாம், நியூமெரிக்கல் எண்ணிக்கை நம்பரை வச்சு நீங்கள் சொல்லிக்கலாம். ஆனால் உண்மை அரசியல் களத்தின் உள்ளூட்டமான உண்மை என்னவென்று தெரியுமா? சீமான் பெரிய கட்சியா, பாஜக பெரிய கட்சியா? இது பற்றி அடுத்த கட்டுரையில் நாம் விரிவாக பேசுவோம். வணக்கம் நேயர்களே.